அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டின் முதல்ல பார்த்துடலாம். P such that 4x minus y plus z is equal to 10 எனும் தளம் x plus y minus z is equal to 4 எனும் தளத்தோடு ஏற்படுத்தும் வெட்டுக்கோட்டினை பொறுத்து π/2 கோணம் சுழல்கிறது என்க. தளத்தின் புதிய இடத்திலிருந்து 2, 3, -4 என்ற புள்ளிக்கு இடைப்பட்ட தூரம் ஆல்ஃபா எனில் 35 ஆல்ஃபாயின் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது first option 126, second option 105, third option 85, fourth option 90. இது 2023ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let the plane P such that 4x minus y plus z is equal to 10 be rotated by an angle pi by 2 about the line of intersection with the plane x plus y minus z is equal to 4. If alpha is the distance of the point 2, 3, minus 4 from the new position of the plane P, then 35 alpha is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள செங்குத்து தூரம், ஒரு புள்ளிக்கும் ஒரு தளத்துக்கும் இடைப்பட்ட செங்குத்து தூரம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்தது இரு தளங்களின் வெட்டுக்கோடு வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு கான்செப்டுமே நம்மளுக்கு 12th applications of vector அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு இது வந்து x, y, z அப்படின்ற ஆய அச்சுக்களை கன்சிடர் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு ax plus by plus cz plus d is equal to 0 அப்படின்ற ஒரு தளம் இருக்குது. இந்த தளத்தின் மேலே வந்து ஏ என்கிற ஒரு புள்ளி இருக்குது. அதனுடைய கோஆர்டினேட்ஸ் வந்து x1 y1 z1 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஏ என்கிற இந்த புள்ளியிலேருந்து தளத்திற்கு ஒரு செங்குத்தான ஒரு கோடு வரைஞ்சோன்னா அது இந்த தளத்தை எந்த இடத்துல வெட்டும் பார்த்தீங்கன்னா என் என்கிற புள்ளியில சந்திக்கும். இந்த ஏவுக்கும் எண்ணுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் நம்மளுக்கு அந்த பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம டெல்டான்னு பேர் சொன்னாக்கா அந்த டெல்டானுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? மட்டு ax1 plus by1 plus cz1 plus d by root of a square plus b square plus c square. இதுதான் அதனுடைய மதிப்பு. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த கணக்கை நம்ம வந்து 3Dயில் பார்த்தா என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன கேட்குறாங்க அப்படின்றத இன்னும் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். முதல்ல இந்த கணக்கினுடைய தரவு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துலாம். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு தளம் தான் கேட்குறாங்க. இந்த க்ரீன் கலர் தளம் தான் கேட்குறாங்க. இப்போ இதை இந்த தளத்துக்கும் இந்த தளமும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக இருக்கிறதுனால இவற்றினுடைய என் வெக்டர் பாருங்க. இந்த தளத்தினுடைய செங்குத்து வெக்டர் இது, இப்போ அதே மாதிரியே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இந்த தளத்துக்கும் ஒரு செங்குத்தான ஒரு கோடு வரையலாம். அதாவது செங்குத்து வெக்டர், இதனுடைய என் வெக்டர் இது, இதனுடைய என் வெக்டர் இது. நம்ம இவை இரண்டையும் n1 vector n2 vector அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த இரண்டு தளங்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கிறதுனால அவற்றினுடைய செங்குத்து வெக்டர்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ இவை ரெண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது இல்லையா? பாருங்க, ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 90 டிகிரி இருக்கும். அப்போ இந்த இவரினுடைய புள்ளி பெருக்கம் என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். n1 vector dot n2 vector is equal to 0. அந்த கான்செப்டை பயன்படுத்த நம்ம இந்த சம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன கேட்குறாங்க? இந்த கோடு, இந்த நம்ம கண்டுபிடிச்ச இந்த தளத்திற்கு அருகில் மற்றொரு வந்து ஒரு புள்ளி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் கேட்குறாங்க. அதாவது இந்த புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் கேட்குறாங்க. இதுக்கு நம்மக்கிட்ட ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். சரி, இந்த தளத்தினுடைய சமன்பாடை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா, இந்த தளம் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தளமும் மற்றொரு தளமும் வெட்டி கொள்ளும் வெட்டிக்கோடு வழியாக இந்த தளம் செல்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மற்றொரு தளத்தை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, மற்றொரு தளத்தை இப்படி கொடுத்துருக்காங்க, அதனுடைய சமன்பாடு இது கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த தளமும் இந்த தளமும் வெட்டி கொள்ளும் வெட்டுக்கோடு வழியாக இந்த நம்மளுக்கு தேவையான இந்த தளம் செல்கிறது. அப்ப இந்த மூன்று தளங்களும் பாருங்க ஒரே வெட்டுக்கோடு வழியாக செல்கும். அப்ப இந்த நம்மளுக்கு தேவையான இந்த கிரீன் கலர் தளம் தான் நம்மளுக்கு தேவையான தளம். இந்த தளத்துடைய சமன்பாடை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த இரண்டு தளங்களினுடைய வெட்டுக்கோடு வழியாக தான் செல்கிறதுனால இந்த தளம், இந்த தளத்தினுடைய சமன்பாடு பிளஸ் லாம்டா இன்ட்டு இந்த தளத்தினுடைய சமன்பாடு அப்படின்னு வச்சு நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணி இந்த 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 தளத்தினுடைய சமன்பாடை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த தளம் P என்கிற தளம் மற்றொரு தளத்தோடு ஏற்படுத்தும் வெட்டுக்கோட்டினை பொறுத்து π/2 கோணத்திற்கு சுழல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த கொடுக்கப்பட்டிருக்க இந்த தளம் வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, P என்கிற தளம் சொல்லிட்டாங்க. அடுத்தது நம்மளுக்கு தேவையான தளம், அதாவது இந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு தளம், அதுதான் கேட்டிருக்காங்க இல்லையா? அந்த தளத்தினுடைய சமன்பாடை நம்ம அதுக்கு ஒரு பேர் கொடுத்துருவோம், P1 சொல்லிட்டு சொல்லிடுவோம். P1 is equal to இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்னாக்கா, P என்கிற தளம் ப்ளஸ் லாம்டா இன்ட்டு இந்த தளம், அதாவது x plus y minus z minus 4.
This is equal to 0. ஏன்னா இவை இரண்டும் வெட்டி கொள்வதனால் ஏற்படுகின்ற அந்த வெட்டுக்கோட்டின் வழியாக தான் நமக்கு தேவையான அந்த தளம் செல்கிறது இல்லையா? அப்போ அதனால் நம்ம எப்பயுமே எப்படி எழுதுவோம்? நம்மளுக்கு இரண்டு கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் அந்த வெட்டுக்கோட்டின் வழியாக ஒரு தளம் செல்கிறது என்னால் தேவையான தளம் is equal to first ஒரு தளம் ப்ளஸ் லேம்டா இன்ட்டு மற்றொரு தளம். இப்படி தான் நம்ம அந்த ஃபார்முலா ஃப்ரேம் பண்ணுவோம் இல்லையா? அதை பயன்படுத்த நம்ம இங்கே சம்ம சால்வ் பண்ண போகிறோம். P என்கிற தளத்தினுடைய மதிப்பு என்ன? This is equal to 4x minus y plus z minus 10 plus lambda into x plus y minus z minus 4. This is equal to 0. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ண என்ன வரும் பாருங்கள். இங்கே 4 இருக்குது, அங்கே 1 தான் இருக்குது. அப்போ 4 plus lambda into x plus, அது மாதிரி இந்த இடத்துல -1 இருக்குது, இங்கே lambda இருக்குது. அப்போ lambda minus 1 y plus, இந்த இடத்துல அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல -1 இருக்குது, இந்த இடத்துல 1 இருக்குது. அப்போ 1 மைனஸ் lambda இல்லையா? அதுக்கடுத்தது இன்ட்டு z. அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல -10 இருக்குது, இந்த இடத்துல -4 lambda. This is equal to 0. இதுதான் நம்மளுக்கு தேவையான தளம் இல்லையா? இந்த தளம் வந்து இந்த தளத்திலிருந்து π/2 கோணம் சுழன்றிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் 90 டிகிரி. அப்போ இதனுடைய n1 வெக்டரும் இதனுடைய n2 வெக்டரும் ரெண்டுத்தையும் நம்ம டாட் ப்ராடக்ட் போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். அப்போ n1 vector dot n2 vector, இதை வந்து n1 வெக்டர்னு வச்சுக்கிறேன், அதை வந்து n2 வெக்டர்னு வச்சுக்கிறேன். ரெண்டுத்தினுடைய புள்ளி பெருக்கம், அதாவது 4 into 4 plus lambda plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது? -1 -1 into இந்த இடத்துல lambda minus 1 plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது? 1 இருக்குது. 1 into 1 minus lambda. This is equal to 0. அதாவது இந்த இரண்டு தளங்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கிறதுனால அவற்றினுடைய எண் வெக்டர்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும், அவற்றினுடைய புள்ளி பெருக்கம் 0வாக இருக்கும். அதாவது n1 vector dot n2 vector is equal to 0. இந்த கான்செப்டை தான் நம்ம பயன்படுத்தி இந்த சம்ம லாம்டானோட மதிப்பை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ this is equal to என்ன பாருங்க, 4 into 4 16 plus 4 lambda. இதை எடுத்து மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் லேம்டா, இந்த இடத்துல plus 1 plus 1 minus lambda, this is equal to 0. அப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ண என்ன கிடைக்கும் பாருங்கள், 4 lambda minus 2 lambda வருது. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2 lambda. அடுத்தது 16 17 18, அப்போ plus 18, this is equal to 0. அப்போ அதனால் என்ன கிடைக்கும் பாருங்கள், 2 lambda is equal to minus 18. அப்போ lambda மதிப்பு என்ன கிடைக்கும் பாருங்கள், Lambda is equal to -9. இந்த லேம்டா மதிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த P1 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு இந்த தளத்தினுடைய சமன்பாடு கிடைச்சிரும். இங்கே பாருங்கள், 4 - 9, அப்போ என்ன கிடைக்கும்? -5x plus இந்த இடத்துல என்னது? -9 -1 -10 -10y. இந்த இடத்துல பாருங்க, 1 மைனஸ் ஆஃப் மைனஸ்ன்னு வரும்போது நம்மளுக்கு ப்ளஸ், அப்போ 1 + 9 நம்மளுக்கு 10 -10. அடுத்தது என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, இந்த இடத்துல நம்மளுக்கு -9, இந்த இடத்துல என்னது? -4. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண நம்மளுக்கு +36. This is equal to 0. இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்க, -5x -10y. இந்த இடத்துல பாருங்க, அடுத்தது 10z கிடைச்சிருக்கு. இதை ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? +26. அப்போ +10z + 26, this is equal to 0 இல்லையா? இப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான சமன்பாடு, அதாவது தளத்தினுடைய சமன்பாடு. இந்த தளத்திற்கும் இந்த புள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆல்ஃபான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த புள்ளிக்கும் தளத்துக்கும் இடைப்பட்ட தூரத்தை கால்குலேட் பண்ணுறதுக்கான நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? அப்போ டெல்டா is equal to என்னது? மட்டு ax1 plus by1 plus cz1 plus d by root of a square plus b square plus c square இல்லையா? இப்போ பாருங்க, இது வந்து ஏ நம்மளுக்கு, இது பி, இது சி, இது d. x1 y1 z1லாம் எது? இது x1, இது y1, இது z1. அப்போ ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ -5 இன்ட்டு என்னது? 2, அடுத்தது ப்ளஸ் பி என்ன? -10 இன்ட்டு y1 மதிப்பு 3 ப்ளஸ் அதே மாதிரி சி மதிப்பு 10, z1 மதிப்பு என்ன? -4 ப்ளஸ் டி மதிப்பு நம்மளுக்கு +26 by root of என்னங்க நம்மளுக்கு இங்கே a square plus b square plus c square. இப்போ ஏ ஸ்கொயர் என்ன? அப்படி டேரெக்டாக 25 போட்டுடுறேன். இதனுடைய மதிப்பு 100. இப்போ இதனுடைய மதிப்பும் நம்மளுக்கு 100. இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். இப்போ இதில் மதிப்பு என்ன? -10 -30 -30 -40 +26 by இதை எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்க, 225, ரூட் ஆஃப் 225.
இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். இந்த இடத்துல நியூமரேட்டரில் -10, -30, -40, -80, -80 + 26 இல்லையா? அப்போ டெல்டா is equal to -80 + 26 by நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன கிடைச்சிருக்கு பாருங்கள், ரூட் ஆஃப் 225. அதனுடைய மதிப்பு என்ன? 15. This is equal to இது வந்து சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் இந்த இடத்துல 10ல் 6 போச்சுன்னா 4, இந்த இடத்துல நம்மளுக்கு 54 பை இந்த இடத்துல ஒரு 15. இது மட்டு மதிப்பில் இருக்குது. இது நெகட்டிவ்ல மட்டுன்றதால நம்மளுக்கு எடுத்துகிட்டு போடலாம். 54 பை 15. இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 5 3ஆல் அடித்தா நம்மளுக்கு இந்த இடத்துல 5 கிடைக்கும். இந்த இடத்துல நம்மளுக்கு 18, அதாவது 18 பை 5. டெல்டான்னு சொல்லிட்டு ஃபார்முலாவில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா ஆல்ஃபான்னு அதை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆல்ஃபா மதிப்பு என்ன நம்மளுக்கு? 18 பை 5. அப்போ 35 ஆல்ஃபா என்ன வரும்? 35 into 18 by 5. This is equal to நம்மளுக்கு இங்கே 7, இந்த இடத்துல 126ன்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? அப்போ 35 ஆல்ஃபா is 120. எத்தனாவது ஆப்ஷன் பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் 126. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு தளங்கள் ஒன்று ஒன்று வெட்டிக்கொள்வதனால் ஏற்படும் வெட்டுக்கோட்டின் வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடு பற்றி பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.